முனுசாமி நாயக்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கயத்தூர் முத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இடஒதுக்கீடு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம், மஞ்சள் வணக்கம் செய்கின்றோம். பாப்பனப்பட்ட ரங்கசாமி கவுண்டருக்கு, பாப்பனப்பட்ட ரங்கநாத கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சித்தனி ஏழு மலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். கொழுப்பலூர் முனுசாமிக்கு வீர வணக்கம், வீர.
கோவில்பட்டி நகர செயலாளர் தம்பி பாசத்துக்குரிய கருப்பு கருப்பு நகர செயலாளர் வரவேற்புரை.
மாநில பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, நேரம் இல்லாதனால எல்லாரும் பேரும் சொல்ல முடியல. மகளிர் அவர்களே, இந்த பொதுக்குழுவானது மிகவும் முக்கியமான பொதுக்குழுவானது. இந்த தொகுதியில் நம்ம எல்லாரும் சிறப்பாக வேலை பார்க்க வேண்டும். ராமச்சந்திரனை எம்எல்ஏ ஆக்கி கல்வி அமைச்சர் ஆக்க வேண்டும் என்று எல்லாரும் உறுதுணையாக வேலை பார்க்க வேண்டும். அது சம்பந்தமாக அந்த கூட்டம்.
பாரதி பாண்டியன், தங்கராஜ், சுரேஷ், டேனியல், காளிதாசன், சண்முகசாமி, சிங்கராயன், திருமலைக்குமார், திருமலைசாமி யாதவ், சந்திரதாஸ், கில்மன்.
அனைத்து வழிகளிலும் நாம் பணியாற்றி நமது வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் சிறந்த அதிக
தேவையில்லாத, நடக்காத, நடைமுறையில் இல்லாத ஒரு வாக்குறுதிகளை தருவார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தேர்தலில் வெற்றி பெற்றால், பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைந்தால் மூன்றே மூன்று கொள்கைகள், மூன்றே வசதிகள் சாதாரண மக்களுக்கும் கிடைக்க வேண்டும், சாதாரண மக்களும் அதில் பயன்பெற வேண்டும் என்றுதான் நம்மளுடைய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கிய பொழுது ஐயா விட்ட கட்டளை அதுதான். ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், வசதிகள் அனைத்து.
எஸ் சேது மாநில பொருளாளர் வி பாஸ்கரன் அவர்கள் மேற்கு தெற்கு மாநில பொறுப்பாளர் பாட்சா மற்றும் மாவட்ட செயலர்.
முதல்ல மன்னிச்சிருங்க, உங்களை பசியில் உட்கார வச்சிருக்கோம், எனக்கு புரியுது.
நான் ரொம்ப ஆவலோடு வந்திருந்தேன். ஆனால் நேரம் காலம் தாமதம். ஏன்னா இன்னைக்கு முக்கியமான நாள். இந்த கட்சிக்கு ஒரு அம்மா, இப்போ எனக்கு எப்படி என்னுடைய அம்மாவோ அந்த மாதிரி இந்த கட்சிக்கு அம்மாவாக இருக்கிற வன்னியர் சங்கத்தில் ஆரம்ப காலத்திலேயே 87ல் இடஒதுக்கீடு போராட்டத்தில் இறந்த.
உள்ள வாங்க. வெளியே இருக்கிற அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் எல்லாம் உள்ள வாங்க.
அடுத்தபடியாக தெற்கு.